தலைமைச் செயலகத்தில் வந்து நேரடியாக சந்திக்க வேண்டிய சூழ்நிலையை ஒரு ஒரு எழுபத்தைந்தாண்டு கால வரலாற்றை தாண்டி எழுபத்தி ஆறாவது ஆண்டை திராவிட திராவிடமுன்னேற்ற கழகத்தோட வழிகாட்டு தலைவராக இருக்கிற தளபதி இந்த நாட்டின் மீது முடியும் மீது மக்கள் நலன் மீது காட்டுகிற அக்கறை எல்லாம் நாடறியும் நீங்களும் நன்றாக நன்றாகறிவீர்கள் குறிப்பிட்ட காலத்துக்குள்ள ஒரு அரசியலை துவைக்கி தேர்தல் காலம் வந்தபோதெல்லாம் அதில் போட்டியிடாமல் விலகி நின்று பாராளுமன்ற உள்ளாட்சி மன்ற இடைத்தேரெல்லாம் விலகி நின்று நேரடியாக முதலமைச்சர் ஆக்காளி தான் இருக்கிற ஒரு தலைவர் பரந்தூர் அவர் கடந்த முறை பரந்தூர் இறங்கவில்லை என்பதெல்லாம் குற்றச்சாட்டு ஊடகத்தில் வந்து செய்தி எனவே இமயமலை மீது எவரஸ்ட் மீது குற்றம் குறை சொல்லுவதற்கு குறைஞ்சபட்சம் உயரம் இருக்க வேண்டும் அது இல்லாத நிலையில் இருக்க ஒரு தலைவர் இன்னும் சொல்லணும் அரசியலில் ஒரு கத்துக்குட்டி ஒரு மூத்த தலைவர் இப்படி செய்ய வேண்டும் அப்படி செய்ய வேண்டும் சொல்லுகிற அந்த பேச்சு எல்லாம் இன்னும் ஒரு அரசியல் பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நிலையை தான் நாங்கள் உணர்கிறோம் அவருடைய மதிப்பீடு தவறு எல்லா நிலையிலும் உணர்ந்த தலைவர் நம்முடைய தலைவர் எதை எப்போது எப்படி செய்யும் என்பது அவருக்கு தெரியும் ஒன்றிய அரசின் இடர்பாட்டை மீட்டி தமிழகத்தை இவ்வளவு வெற்றி பாதையில் எடுத்து செல்கிற தமிழ்நாடு முதலமைச்சருடைய பணிக்கு மக்கள் பெருத்த ஆதரவு தருகிறார்கள் அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் எதிரொலிக்கும் எங்கள் பிரச்சார பயணத்தை தொடர்பு பெரியார் மணியம்மை இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தஞ்சாவூர் சிவில் இன்ஜினியரிங் வித் ஸ்பெஷலைசேஷன் ஜிஐஎஸ் ரிமோட் சென்சிங் அண்ட் மோ